Praise Lord friends, நான் தான் உங்கள் kuttytitus பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ஒரு இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இடைவிடாமல் ஜெபம் பண்ண அந்த டாப்பிக்கை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பாட்டு பாடவா? சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. இயேசுவே உம் நாமமே உயரணும், அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும், அல்லேலூயா. பாட்டு பண்ணோம்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பைபிளில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா தானியேல் அவங்க பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். தானியேல் வந்து கர்த்தருக்கு ரொம்ப உண்மையாக இருந்து தினமும் மூன்று வேளையும் கர்த்தரத்தில் ஜெபம் பண்ணுறவராக இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து ஒரு நாள் இவங்க தானியேல் மே ஏன்னா ராஜா வந்து தானியேல் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தார். ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருந்ததுனால இதை பார்த்த பிர பிரதானிகள் தேசாதிபதிகள்லாம் ரொம்ப பொறாமைப்பட்டு அவர் மேலே ஏதாச்சும் குற்றம் கண்டுபிடிக்கணுமே, தானியேல் மேலே எப்படியாச்சும் குற்றம் கண்டுபிடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அவர் ரொம்ப உண்மையாக இருந்ததுனால அவர் மேலே ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியல. நம்ம இதில் பைபிளில் பார்த்தோம்னா தானியேல் ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனம். அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையாய் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த ஒரு யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. அவர் ரொம்ப உண்மையா இருந்ததுனால அவர் மேல ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து அவங்க யோசிச்சாங்க, தானியேல் எப்பயுமே மூன்று வேளையும் ஜெபம் பண்றதுனால நாம பேசாம அவரை வந்து ஜெபம் ஜெப வழியா அவர் எப்படியாச்சும் நம்ம முடக்கிடலாம் அப்படின்னு நினைச்சு ராஜாட்ட போய் சொல்றாங்க. யாராச்சும் ராஜாட்ட போய், ராஜா அவங்க யாராச்சும் முப்பது நாள் வரைக்கும் வணங்காம இருந்தாங்கன்னா அவங்க சிங்க கெபில போட பண்ணணும் அப்படின்னு பிரதானிகள் அவங்க தேசாதிபதிகள்லாம் சொன்னாங்க. அப்ப ராஜா இதை கேட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்துக்கு முத்திரை போட்டு கையெழுத்தும் போட்டாங்க. ஆனா தானியேலுக்கு தா அந்த ராஜா ராஜா வந்து கையெழுத்து போட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சும் அவர் எப்பயும் பண்றது போல மூன்று வேளையும் அவருடைய பலகணிகளை திறந்து எருசலேமுக்கு முன்பாக அவர் ஜெபம் பண்ணாரு.
இந்த வசனம் வந்து தானியேல் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல இருக்கு. தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தான் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன்னே செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி சோத்திரம் செலுத்தினான். அப்ப வந்து ஆஹ் அவர் எப்பயும் போல ஜெபம் பண்றாரு. ஆண்டவர்கிட்ட இவர் ராஜா கையெழுத்து போட்டுன்னு தெரிஞ்சும் இடைவிடாமல் அவர் நம்ம பாக்குற டாபிக் போல தானியேல் வந்து இடைவிடாமல் ஜெபம் பண்றாரு. அப்ப வந்து ராஜா வந்து ஆஹ் ராஜாட்ட போய் இதை பார்த்து அவங்க எல்லாரும் ராஜாட்ட தானியேலை கூட்டு போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து ஆஹ் யூதேயாலேருந்து சிறைப்பிடித்து வந்தப்பட்ட தானியேல் வந்து உம்முடைய நீங்க பத்திரத்துக்கு இந்த க இந்த பத்திரத்துக்கு கையெழுத்து போட்டீன்றது தெரிஞ்சும் அவர் இப்படி பண்ணாரு, அவர் எப்பயும் ஜெபம் பண்றது போலயே ஜெபம் பண்ணாரு அப்படின்னு சொல்றப்ப இதை கேட்ட ராஜாவுக்கு ரொம்ப சஞ்சலம். ஏன்னா வந்து இவர் எல்லா வேலையிலயும் உண்மையா இருப்பாரு, ஏன்னா எந் எந்த மிஸ்டேக்குமே இருக்காது, பர்ஃபெக்டா இருக்கிறதுனால இப்ப இவர் மேல ஒரு குற்றம் வந்துருச்சே அப்படின்றத தெரிஞ்சு ரொம்ப சஞ்சலப்பட்டு கஷ்டப்பட்டு ராஜா சொல்றாங்க இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நினைச்சு. ஏன்னா வந்து இப்ப ராஜா வந்து கட்டளையிட்டாங்களே கண்டிப்பா சிங்கக்கெபியில போகணுன்ட்டு, ராஜா சொன்னார்னா செஞ்ச மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்துல முத்திரை போட்டதுன்னா ரொம்ப முக்கியம், அதான் அது கண்டிப்பா செஞ்சேதான் ஆகணும், அது யாருமே மாற முடியாது அப்படின்றது போலதான் இருக்கும். அப்ப வந்து ராஜா அப்ப ராஜா என்ன பண்றாரு, சிங்கக்கெபியில வந்து தானியேலை கூட்டு போய் போடுறாங்க. அப்ப வந்து போட்டு சிங்கக்கெபியை வந்து அடைத்து அது மேல கற்களை வச்சுட்டாங்க. ராஜாக்கு நைட்டு சாப்பிட முடியல, நைட்டு நிம்மதியா தூங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அவ்வளவுதான் போச்சு அப்படின்றது போல. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு ராஜா வந்து வேகமா ஓடி வந்து காலமே எந்திரிச்சு அங்க சிங்கக்கெபியில போய் ஆஹ் அங்க கூப்பிடுறாங்க, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா? அது வந்து தானியேல் ஆறு இருபதாவது வசனத்துல இருக்கு. ராஜா கெபியின் கிட்ட வந்த போது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்ற தானியேலை கேட்டான். அப்ப ராஜா இப்படி கேக்குறாங்க, வேகமா ஓடி வந்து நீ உன்னைய வந்து ஆண்டவர் தப்பு வச்சுட்டாரா அப்படின்னு கேக்குறப்ப தானியேல் சொல்றார், ராஜாவே நீர் என்றும் வாழ்க அப்படின்னு சொல்றப்ப ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயி தானியேலை வந்து கூட்டி எழுத்துட்டாரு. அ- அன்னைக்கு வந்து தானியேல் வந்து அப் அந்த நேரத்துலயும் ஜெபிச்சதுனால தேவன் வந்து அஹ் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களுடைய வாயை கட்டி போட்டதுனால அவங்கள சிங்கங்களால தானியேலை ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப அடுத்து தானியேலை வெளியே வந்து ராஜா எடுத்துட்டு யா இவங்களை வந்து குற்றம் சாத்தணும்னு வந்து முன்னாடி நினச்சிருந்தாங்களே, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கள சிங்கக்கேபியில் போட்டாங்க. போட்டப்ப அவங்களுடைய உடம்பு சரியா கீழே விழுகிறதுக்குள்ள சிங்கங்கள் வந்து அவங்கள வந்து பச்சிட்டு போத்தது. இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, எந்த நேரத்துலையும் அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, இது நடக்கவே நடக்காது அப்படின்ற விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம இடைவிடாமல் ஜெபம் பண்ணோம்னா கண்டிப்பாக அதோடைய பலனை கர்த்தர் நமக்கு தருவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஜெபம் பண்ணலாமா? சோதனை ஏசப்பா, இந்த அருமையான நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. இன்னைக்கு கூட ஏசப்பா நாங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணின்ற டாப்பிக்கில் கூட தானியேலை பற்றி பார்த்தோம் ஏசப்பா. அவங்க எந்த நேரத்துலையும் இந்த விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்ற விஷயத்துலையும் எப்பயும் போல் அவங்க ஜெபம் பண்ணதுனால அவங்கள அவங்களோட சிங்கங்களின் வாயை நீங்கள் கட்டி போட்டீங்க ஏசப்பா. தானியேலை காப்பாற்றினீங்க ஏசப்பா, நீங்கள் காத்து கொண்டீங்க ஏசப்பா. அதுக்காக ஏசப்பா நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா இடைவிடாமல் ஜெபம் பண்ணி உம்மிடத்துல இன்னும் கிட்டி சேர கிருபை செய்யுங்க ஏசப்பா. அப்படி செய்யப்படுறபடியாக நன்றி ஏசப்பா. ஜெபிக்கேன் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம ஜெபம் பண்ணோம்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏசப்பா கண்டிப்பாக கேட்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.